அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து போன வீடியோவில் வந்து நான் எங்கள் ஊரில் வந்து காளியம்மன் சாத்தாவராயன் திருவிழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மதுரைக்கு போகிற வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதோட தொடர்ச்சி வீடியோ தான் நீங்கள் இப்போ வந்து பார்க்க போகிறீங்க. அன்னைக்கு மதுரையில் போய் அழகர் மீனாட்சி அம்மன் பெண் அழைப்பு மாப்பிள்ளை அழைப்பு அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அப்புறம் அந்த போயிட்டு கடைக்கு போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு ஜாமாங்க வாங்கிட்டு அடுத்த நாள் வந்து சாயந்தரமாக வந்து எங்கள் கோயிலில் வந்து விளக்கு பூஜை நடந்துச்சு. அது ஒரு 135 விளக்கு வச்சுருந்தாங்க. நாங்கள் அதுக்கு தேவையான ஜாக்கெட் பிட்டு, மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வளையல் எல்லாம் வச்சு எல்லாருக்கும் வந்து அந்த சுமங்கலிகளுக்கு எல்லாருக்கும் வந்து நாங்கள் அன்னைக்கு கொடுத்துட்டு குத்து விளக்கு பூஜையிலையும் கலந்துக்கிட்டு அன்னைக்கு டே வந்து நல்லா சந்தோஷமாக போச்சு. நைட்டு பிரசாதமெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் கும்மி அடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அடுத்த நாள் வந்து
நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அற்புதமான கும்மி அடிப்பு நிகழ்ச்சி நமது தாய்மார்கள் அனைவரும் உள்ளோடு உணர்வோடு ஆத்தாவுக்கு உங்களுடைய காணிக்கையாக இந்த கும்மி அடிப்பு நிகழ்ச்சியை செலுத்துகிறீர்கள். உறுதி அடிப்பாரை ஃபாலோ செய்து கொண்டு பாருங்க பாருங்க. அடியா பாருங்க.
ரெண்டு ரவுண்டு, ரெண்டு ரவுண்டு, மூணு ரவுண்டு அடிக்கிற, மூணு ரவுண்டு, மூணு ரவுண்டு மொத்தம். ஐயா, அமெரிக்கா உலக நாடு பூரா போறதுயா, உலக நாடு பூரா பாக்குறது. 1.5 லட்சம் பேர் பார்ப்பாங்க இந்த வீடியோவை, நாங்கள் அனுப்புற வீடியோவை. யார் வந்தாலும் பார்க்கறது, உலக நாடு பூரா பார்க்கும், உலக நாடு பூரா பார்க்கும். மைக்க பக்கத்துல புடி.
எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கணும்?
மல்லியப்ப காளியத்தா சுத்துனேனே உனக்காக.
தன்னே நானே நன்னா காளி நானே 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 நன்னா தன்னே நானே நானே நன்னா காளி தானே நானே நானே நன்னா.
அந்த செம்புலையும் பூ சுத்த எங்க காளியம்மா வந்தரங்க. அந்த செம்புல பூ சுத்த எங்க காளியம்மா இறங்கி வர. தெலுங்குதாரு மக்களெல்லாம் நாங்க ஆடி பாடி கூட்டி வர. எங்க தெலுங்குதாரு மக்களெல்லாம் நாங்க குலவ போட்டு கூட்டி வரோம்.
ஊர நல்ல வரவழைத்து காளி உத்தமிய வர வர கொட்டு முழக்க அமர்த்தி நல்ல காளி கொண்டாட்டமா வர வர அந்த கொட்டு முழக்க அமர்த்தி நல்ல காளி.
சிங்க பல்ல காட்டிக்கிட்டு அங்க சீருறாளா மக்கள் எல்லாம். அங்க சிங்க பல்ல காட்டிக்கிட்டு அங்க சீருறாளா மக்கள் எல்லாம்.
நல்ல குடபுடிக்க அந்த நல்ல வாம்பு வளர்க்கவே அந்த கூட பிடிக்க காளி நல்ல வாம்பு வளர்க்கவே தாலாட்ட தாலாட்டவே காளி தானா வந்து ஆடிருவாவ தாலாட்ட தாலாட்டவே காளி தானா வந்து ஆடிருவா.
அம்மன் பாதம் வீதியில இங்க அழகாலா நிக்கிறாளா. சமய ஊரா மாரியம்மா தாயே சீக்கிரமா ஓடி வாரா. இங்க சமய ஊரா மாரியம்மா இங்க சீக்கிரமா ஆடி வாரா.
வேப்பில காரியில காளி விளையாடும் பத்தினியாவ வேப்பில காரியில காளி விளையாடும் பத்தினியாந்த பத்தினிக்கு உள்ள இருக்கும் காளி மாவரல அறிவா.
மழை வேணுமா?
அப்புறம் அடுத்து சனிக்கிழமை வந்து சாயந்தரமாக ஒரு 7 மணிக்கா கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் முளைப்பயிறு வந்து செவ்வாய்க்கிழமையே போட்டுட்டாங்க. அதனால் டெய்லி வந்து அந்த முளைப்பயிருக்கு வந்து கும்மி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வீட்டில் இருந்து ஆளுங்க வந்து ஒரே ஜே ஜேன்னு ஒரே கும்மி அடி கும்மி அடிச்சுட்டு அப்புறம் நைட்டு அங்கே கொடுக்குற பிரசாதங்களை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்துட்டோம். அப்புறம் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து நைட்டு ஒரு 10:30க்கு மேலே வந்து கரகம் ஜோடிக்கிறதுக்காக வந்து அம்மங்குளம் போய் அங்கே வந்து கரகம் ரெடி பண்ணி அங்கேருந்து மேலதாளத்தோடு வந்து எல்லா ஜனங்களும் ஒரு ஆள் விடாமல் எல்லோரும் அம்மங்குளம் போய் கரகம் எடுத்து அது வந்து ஆட்டா பாட்டம் ஏதோ ஒரு இது மாதிரி வச்சுருந்தாங்க டான்ஸு. அதோடு கூட்டிகிட்டு போயிட்டு அப்புறம் வந்து அதிகாலை 4 மணிக்கு வந்து கோயிலுக்கு வந்தாங்க.
பட்டு புடவைக்காரி, பட்டு புடவைக்காரி, பவுடரியா மோசக்காரி, சிலுக்க அடி சிலுக்க அடி சிலுக்க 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 வாராளே, என் காளியம்மா சிரிக்க வராளே. ஆத்தா எங்கும் நல்ல குட்டியிருப்பா ஏகாந்த காளியம்மா, எங்கும் நல்ல குட்டியிருப்பா ஏகாந்த காளியம்மா, தொட்டாலும் கை உனக்கு தொட்ட இடம் உனக்கு சிலுக்க ஆத்தா சிலுக்க காளியம்மா சிலுக்க சிலுக்க வராளே, என் காளியம்மா சிரிச்சுக்கிட்டு அடி வராளே. ஆத்தா தாய் போல காத்திருப்பா தங்க முகத்தழகி, இவ தாய்.
அப்புறம் காலையில் வந்து கோயிலேருந்தே பொதுவாக அரமணை பொங்கல்னு சொல்லிட்டு பொங்கலும் மாவிளக்கும் அவங்க வந்து கோயிலேருந்து எடுத்தாங்க. அப்புறம் மற்றவங்கெல்லாம் வந்து 11 மணிக்கு மேலே பொங்கல் வைக்கிற நிகழ்ச்சி நடந்துச்சு. அப்புறம் சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்கு மேலே மாவிளக்கு, அப்படியே மாவிளக்கு எடுத்து ஊர்வலமாக அப்படியே வந்து திருப்பி கோயில்கிட்ட வந்து வச்சுட்டு அன்னைக்கும் நல்ல பிரசாதம் கோயிலில் வந்து கொடுத்தாங்க.
நீங்கள் அளிக்கின்ற ஒத்துழைப்பும் பொறுமையும் நிர்வாகம் தங்களை இருகரம் கூப்பி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறது. இந்த திருக்கோவில் 15 வருட ஆண்டுகளுக்கு பின்னால் நேற்று கரகமாராயத்தின் ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் காட்டிய அன்பு, பண்பு, பாசம், உணர்வு, உரிமை, ஒத்துழைப்பு, ஒற்றுமை அனைத்திற்கும் இந்த 24 மணி தேசாதிபதி தெலுங்கு செட்டியார்கள் ஒரு எடுத்துக்காட்டு என்பதை நேற்று நிரூபித்து விட்டீர்கள். ஆகையால் ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் உங்களுடைய பொறுமையும் ஒத்துழைப்பு நிர்வாகத்திற்கு வேண்டும். தயவு செய்து அவசரப்பட வேணாம். இங்க வாப்பா, அண்ணே ரமேஷ் அண்ணே முன்னால வந்து ட்ரம் செட்டை மெதுவா கொண்டு போங்க. இங்க பாருங்க, பிள்ளைகளை வேகமா வராங்க பாருங்க. ரமேஷ் அண்ணே கொஞ்சம் முன்னால நிப்பாட்டுங்க, நிப்பாட்டி மெதுவா கூட்டிட்டு போங்கன்ட்டு. இளைஞர் சங்கத்தை சார்ந்தவங்க ரெண்டு பக்கம் நில்லுங்க. மாப்பிள்ள மாப்பிள்ள விக்கி மாப்பிள்ள எல்லா பேரும் ரெண்டு பக்கம் நில்லுங்க. வரிசைகளை ஓர்ஸ்படுத்துங்க. விளக்கு போட்டு கொண்டு போறாங்க. பாதுகாப்பு ரொம்ப அவசியம். பாதுகாப்பு என்பது மிக அவசியமான ஒன்று. தயவு செய்து இளைஞர் சங்கத்தை சார்ந்தவங்க இருவருக்கும் போங்க. இங்க வாங்க, வரிசையா ரெண்டு ரெண்டு பேரா போனா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதை எதுக்கு சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, மாவிளக்கு எல்லா பேருமே எடுக்கலாம். ஆனா வழிமுறையோடு எடுக்கிறதுக்கு இந்த செட்டியார்கள் மட்டும்தான் முடியும்ன்றதை எடுத்துக்காட்டா ஒரு விஷயமா அமையணும்னா நீங்கள் காட்டுகின்ற அந்த வழிமுறை தான். ரெண்டு ரெண்டு பேரா போங்கம்மா. தயவு செய்து இரண்டு இரண்டு பேரா இந்த மாவிளக்கு எடுக்கும் நிகழ்ச்சிக்கு பொறுமை காக்கணும். மாவிளக்கு எடுக்காதவங்க கொஞ்சம்.
அப்புறம் திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு வந்து காலையில் அக்கினி சட்டி, அந்த பால் குடம், இந்த வேல் குத்துறது, இந்த இதெல்லாம் வந்து மறுபடியும் அம்மன் குளத்துலேருந்து எல்லாம் சட்டியை எடுத்து அப்படியே ஊர்வலமாக வந்து திருப்பி அம்மன் குளத்துலேயே போய் சட்டியை இது பண்ணிட்டு வந்தாங்க. அப்புறம் வந்து அவங்கவுங்க கெடா வெட்டுறவங்க வெட்டினாங்க. அப்புறம் மட்டன் அன்னைக்கு எடுத்துக்கிறவங்க எடுத்து சமைச்சு அன்னைக்கு மதியம் வந்து அந்த நான்வெஜ்ஜு சாப்பிட்றது முடிச்சுட்டு அப்புறம் மதியத்துக்கு மேலே சாயந்தரமாக வந்து முளைப்பயிறு வந்து தூக்கி அந்த கோயிலை சுற்றி வந்து கோயிலில் வச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். இந்த தடவை நல்லா முளைப்பயிரெல்லாம் எல்லாமே ஒரே அளவில் நல்லா வளர்ந்துருந்துச்சு. ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் முளைப்பயிறு வந்து போய் கும்மி அடிச்சுட்டு அப்படியே முளைப்பாரியை வந்து தூக்கி அப்படியே ஊர்வலம் போயிட்டு வந்து அப்புறம் சாத்தா கோயிலில் வந்து இறக்கி வச்சுட்டு வந்துட்டோம்.
இங்கே காட்டியா? வேண்டாம். ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்க. பாப்பா ஹாய் சொல்றா. ஹாய்.
திருவிழாவுக்கு போட முளைப்பாரி ஒரு பானையா வாங்கியாந்து இப்படி சரிபாதியா உடைச்சு வைக்கணும். அப்புறம் காட்டெருவு, மாட்டெருவு, மணல், வைக்கோல் இப்படின்னு எல்லாத்தையும் கலந்து ஒன்னா போடணும். பச்சை பயிறு, மொச்சை பயிறு, தட்டை பயிறுன்னு இப்படி எல்லா பயிறு வகைகளையும் வாங்கியாந்து விதைக்கணும். 7 நாளைக்குள்ள இவ்வளவு உயரம் வளருமா. இந்த பானைகள் எல்லாம் இருட்டு வீட்டுக்குள்ளதான் இருக்கணும். ஆம்பளைங்க யாரும் பார்க்க கூடாது. 7ஆம் நாள் பெண்கள்லாம் சாமி கும்பிட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே வரும்போதுதான் ஆம்பளைங்க பார்த்து எல்லாரும் ஆடி பாடி ஆத்தாளை கும்பிட்டுட்டு போகணுமா. இந்தாம்மா ஆகட்டும் ஆகட்டும். ஆத்தா மேல பாரத்தை போட்டுட்டு முளைப்பாரி தூக்குங்க. ஆத்தா மேல பாரத்தை போட்டுட்டு முளைப்பாரி தூக்குங்க. சீக்கிரம் புறப்படுங்கம்மா, சீக்கிரம் புறப்படுங்கம்மா.
ஹாய் ஹாய் சொல்லிருங்க. ஹாய்.
அப்புறம் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு 5 மணிக்கு கோயிலுக்கு வர சொன்னாங்க. அப்புறம் ஒரு 6-7 மணி ஆயிடுச்சு. அந்த எல்லா முளைப்பயிரையும் வந்து எல்லாம் தூக்கிட்டு போய் முன்னாடி கரகம் வந்து முன்னாடி போகும். அப்புறம் பின்னாடி வந்து அந்த முளைப்பயிரை வந்து தூக்கிட்டு போயிட்டு அந்த அம்மங்குளத்துலேயே போய் மறுபடியும் வந்து அந்த கரகத்தை வந்து கரைச்சிட்டு முளைப்பயிரெல்லாம் அம்மங்குளத்தில் போட்டுட்டு அப்புறம் எல்லோரும் வந்து அமைதியாக வந்து கோயிலுக்கு வந்துட்டு அப்புறம் எல்லோரும் சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் இருந்தவங்களை பூரா அப்படியே திஷ்டி சுற்றி போட்டுட்டு அப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துட்டோம்.
நீங்கள் முளைப்பாரி தூக்கிட்டு வரீங்களா?
நல்லபடியாக மனசுக்கு நிறைவாக திருப்தியாக நல்லபடியாக நடந்துச்சு. இந்த 7 நாளும் போனதே தெரியலை. டெய்லி போக அப்படியே கும்மி அடிக்க எல்லாரையும் என் சொந்த பந்தங்கள் உறவினர்கள் எல்லாரையும் பார்த்து சேர்ந்து ஒரே சந்தோஷமாக நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.